எத்தனை கொடுத்தாங்க? நிறைய கொடுத்துருக்காங்க அன்பை. எத்தனை சி, அதாவது சியா? சி, இந்த பழம் புளிக்கும். சி, இதெல்லாம் ஒரு கொஸ்டினா? சி, இதெல்லாம் நான் கேட்கணுமா? உங்களுக்கு எத்தனை சி கொடுத்தாங்க? ஆமாம், சி. சி, இதெல்லாம் ஒரு கேள்வியா? சி, நீ இப்படி இருப்பாய் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. சி, நீ இப்படியெல்லாம் எழுதுவாய் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. சி சி, இவ்வளவு இவ்வளவு சிறையா, இப்படியா இருப்பாய் நீ? சி, பிடிக்கல. சே, நான் உன்னை எவ்வளோ நினைத்தேன், நீ இப்பேற்பட்ட ஆள் என்பது இப்போதான் எனக்கு புரிகிறது. சி சரி சி, ரொம்ப டூ மச், ரொம்ப டூ மச், ரொம்ப டூ மச். சி, இவ்வளவு யாரையும் இழிவாக சொல்லக்கூடாது. சி சி சி, இப்படிலாம் இருக்கக்கூடாது என்பதை நினைக்க தோன்றும்.